விலக்கில்லா சிறைவாசம், இலக்கு அறியா ரயில் பயணம், தகனமேடை அழைத்தது, மீட்டு வந்தவரை மறந்தது. வந்த பெண் அண்டை நாடுகளில் தண்ணீருக்கு பஞ்சம், டெல்லவீவில் நள்ளிரவிலும் திராட்சை ரசத்திற்கு ஏது பஞ்சம்? உன் எதிரணியில் 200 கோடி மக்கள், பெற்றது 13 நோபல் பரிசுகள். உன்னினத்தில் இன்று வெறும் 1.5 கோடி. ஆனால் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சேர்க்காமல் உன்வசம் 204 நோபல் பரிசுகள். எங்கிருந்து வந்தது இந்த ஞானம்? ஓரினச் சேர்க்கைக்கு புகலிடமே, சோதோமை மறுக்கும் மறைக்கும் தலைமுறையே, உன்னை மட்டும் ஏன் மறுபடியும் மறுபடியும் மன்னிக்கிறார், அரவணைக்கிறார்? இன்று நாங்கள் ஆராயப் போகிறோம். Welcome back to episode 29, The Book of Revelation. இன்று நாம் பார்க்க போகிறது மிகவும் கான்ட்ரவர்ஷியலான ஒரு சப்ஜெக்ட். ஒரு சின்ன ரீகேப். 6ஆம் அதிகாரத்தில் 7 முத்திரைகள் திறக்கப்படுகிறது. அதில் 6 முத்திரைகளை நாம் ஏற்கனவே பார்த்துவிட்டோம். 7வது முத்திரை திறப்பதற்கு முன்பாக ஒரு சின்ன பிரேக், ஒரு டீவியேஷன். ப்ரீவியஸ் எபிசோடில் நாம் பார்த்தது 7ஆம் அதிகாரத்தின் முதல் 3 வசனங்கள். இந்த 7ஆம் அதிகாரத்தை 2 பாகமாக பிரித்து கொள்ளலாம். முதல் பாகம் 1,44,000 நபர்கள் அழைக்கப்படுகிறார்கள். இரண்டாம் பாகத்தில் மீட்கப்பட்ட ஆத்துமாக்கள் பரலோகத்தில் இருக்கிறார்கள். ப்ரீவியஸ் எபிசோடினுடைய ஒரு முக்கியமான கருத்து என்ன? ஒரு வல்லமையுள்ள தூதன் பூமியில் மிகவும் கொடூரமான தீர்ப்புகளை கட்டவிழ்க்க முற்பட்ட 4 தூதர்களை நிறுத்துகிறார். ஒரு விதண்டவாதமான கேள்வி கேட்கலாம், நிறுத்தலைன்னா என்ன ஆயிருக்கும்? அதை குறித்து 8ஆம் அதிகாரத்தில் யோவான் எழுதியிருக்கிறார். முதல் 4 எக்கால சத்தம் கேட்டதும் வரக்கூடிய தீர்ப்புக்கு ரிலேட்டட். அது டீட்டெயிலாக அப்புறம் பார்க்கலாம். ஜஸ்ட் ஒரு மேலோட்டமாக, முதல் தூதன் பூமியின் 1/3 பங்கையும் மரத்தின் 1/3 பங்கையும் எல்லா விதமான கிராஸ், அதாவது புல்லையும் அழித்து போடுகிறான். இரண்டாவது எக்கால சத்தம் வந்ததும் ஒரு தூதன் கடலில் இருக்கக்கூடிய 1/3 பங்கு உயிரினங்களை கொன்று போடுகிறான். அது மட்டுமில்லாமல் 1/3 மடங்கு கப்பல்களும் அழிக்கப்படுகிறது. மூன்றாவது தூதன் 1/3 மடங்கு நதிகளையும் நீரூற்றுகளையும் சேதப்படுத்துகிறான். அந்நேரத்தில் பல மனிதர்கள் இறந்து போனார்கள் என்று குறிப்பிட்டிருக்கிறது. எவ்வளவு பேருன்னு நமக்கு தெரியல. நான்காவது தூதன் 1/3 மடங்கு சூரியனையும் சந்திரனையும் நட்சத்திரத்தையும் சேதப்படுத்துகிறான்.
சரி, let us come back to this verse. இந்த 1,44,000 பேரை இந்த தூதன் முத்திரை போடப் போகிறார். இந்த முத்திரை என்பது வேதாகமத்தில் புதிதாக எழுதப்பட்ட காரியம் அல்ல. முதன் முதலில் காயின் மீது யாவே முத்திரை போடுகிறார். இரண்டாவது, யாத்திராகமம் 12ஆம் அதிகாரத்தில் யாவே எகிப்து தேசத்தில் ஒரு தண்டனையை கொண்டு வருகிறார். ஆனால் யாருடைய இல்லத்திலெல்லாம் ஆட்டுக்குட்டியினுடைய இரத்தம் பூசப்பட்டிருக்கிறதோ, that is a kind of marking, அந்த வீட்டில் இருப்பவர்கள் இறந்து போக மாட்டார்கள் என்று குறிப்பிட்டிருக்கிறது. அதுவும் ஒரு விதத்தில் முத்திரைதான். எசேக்கியேல் 9ஆம் அதிகாரத்தில் இப்படியாக எழுதியிருக்கிறார், அருவருப்பான காரியங்களை கண்டு வேதனைப்படுகிற இஸ்ரவேல் மக்களின் நெற்றியில் முத்திரை போடப்படுகிறது, அவர்களை தவிர்த்து பாக்கி எல்லோரையும் கொன்றுவிடு என்று ஒரு கட்டளை வருகிறது. அது ஒரு விதமான முத்திரை. இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா, எலைஜா யாவேவினிடத்தில் புலம்புவார், ஐயா நான் மட்டும்தான் பாகாலை வழிபடவில்லை, பாக்கி எல்லோரும் உமக்கு எதிராக இருக்கிறார்கள். யாவே சொல்வார், ரொம்ப ஃபீல் பண்ணாத எலைஜா, 7000 பேரை நான் ரிசர்வ் பண்ணி வச்சிருக்கிறேன், நீ மட்டும் கிடையாது. பழைய ஏற்பாட்டில் மட்டும்தானா இதுன்னு பார்த்தீங்கன்னா நோ. புதிய ஏற்பாட்டில் எபேசியருக்கு எழுதிய நிருபம் முதல் அதிகாரம் 13ஆம் வசனத்தில் அப்போஸ்தலன் பால் இப்படியாக எழுதியிருக்கிறார், you are sealed in him with the Holy Spirit. அதாவது சபையை சொல்றாரு, பரிசுத்த ஆவியினால் நாம் முத்திரை போடப்பட்டிருக்கிறோம். எபேசியர் 4ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்தில் இப்படியாக எழுதியிருக்கிறார், do not grieve the Holy Spirit of God by which you are sealed for the day of redemption. So மறுபடியும் இங்கே கன்ஃபார்ம் பண்ணப்பட்டிருக்கிறது. யோவான் 7ஆம் அதிகாரத்தில் எழுதியிருப்பது வெறும் பிசிக்கல் ப்ரொடெக்ஷன் அல்ல, it is physical as well as spiritual. ஏன்னா இந்த காலகட்டத்தை தொடும் பொழுது உபத்திரவமான 7 வருடத்தில் 3.5 வருடத்தை தொட்டிருக்க வேண்டும். அப்படி என்றால் அவங்க ஏற்கனவே பிசிக்கலாக ப்ரொடெக்ட் பண்ணி தான் இருக்கிறாங்க. இரண்டாவது, அவர்கள் இப்பொழுது ரட்சிக்கப்பட்டவர்கள் அல்ல, ஏற்கனவே ரட்சிக்கப்பட்டவர்கள். இப்பொழுது அவர்களுக்கு கர்த்தருடைய பணி நியமிக்கப்படுகிறது. அஃப்கோர்ஸ் பிசிக்கல் ப்ரொடெக்ஷனும் கொடுக்கப்படுகிறது. அவர்களை யாராலும் கொல்ல முடியாது. நிறைய பேருக்கு ஒரு டவுட் என்னன்னா, இந்த 1,44,000 பேர் யார்? இந்த கேள்விக்கு வேற விதமாக பதில் சொல்லலாம். யார் இந்த 1,44,000 நபர்களாக இருக்க முடியாது? ரொம்ப ஈஸியாக சொல்லட்டுமா? யாரெல்லாம் நாங்கள் தான் என்று சொல்கிறார்களோ அவர்கள் சத்தியமாக கிடையாது, அவர்கள் பொய் சொல்கிறார்கள். யோவானுக்கே தெரியல யார் இந்த 1,44,000. இவங்களுக்கு எப்படி தெரியும்? These are the cults. Just wanted to share some information. 2ஆம் நூற்றாண்டில் மாண்டானிசம்னு ஒரு கல்ட்டு கும்பல் இருந்திருக்கு. அப்புறம் 16th சென்ச்சுரியில் ஆனபாப்டிஸ்ட், அதுக்கடுத்து Unification Church, World Mission Society, Russian ஆர்த்தடாக்ஸில் ஒரு கல்ட் இருக்குது.
12 ட்ரைப்ஸ்னு ஒரு கல்ட்டு யூஎஸில், தென் ஆப்பிரிக்கன் கான்டினென்ட்டில் காப்டிக் ஓரியன்டல் ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்டியன்ஸ், அவர்களில் நிறைய பேர் நாங்கள் தான் அந்த 1,44,000 நபர்கள் என்று சொல்கிறார்கள். இவங்கெல்லாம் அவ்வளோ ஃபேமஸ் இல்லாதவர்கள். ஃபேமஸ் ஆனவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா 19ஆம் நூற்றாண்டில் இந்த லவோதிக்கேயா சபை என்று ஆரம்பித்ததும் அங்கே தொடங்குச்சு சபைக்கு கெட்ட நேரம்னு கூட சொல்லலாம். இந்த வில்லியம் மில்லர் என்பவர் could be called as the father of cults. அவருடைய தாக்கம் தான் நிறைய பேருக்கு இருக்கு. உதாரணத்துக்கு ஜெகோவா விட்னஸ், யெகோவா சாட்சி, அதுக்கடுத்து மார்மன்ஸ், இப்போ வந்து அவங்க பேரை மாற்றிக்கிட்டாங்க the Church of Jesus Christ, Seventh Day Adventist. Long back இந்த ஜோசப் ஸ்மித்தை குறித்து படிக்கலாம் என்று நான் சென்ற பொழுது விக்கிபீடியாவில் ஸ்பௌஸ்ன்னு ஒரு இடம் இருந்தது. அந்த இடத்துக்கு பக்கத்தில் சீ த லிஸ்ட்டுன்னு போட்டிருக்கு. ஸ்பௌஸுன்னா பக்கத்தில் பேர் தானே வரணும், சீ த லிஸ்ட்டுன்னா என்ன அர்த்தம்? சரி போய் கிளிக் பண்ணால் பெரிய லிஸ்ட் வருது. 52 பேர் ஏதோ இருக்குது. இவங்க எல்லாருக்குமே டைரக்ட் ரெவலேஷன் தான். காலையில் இங்கே இருப்பாங்க, மத்தியானம் மேலே போவாங்க, டின்னருக்கு திருப்பி கீழே வருவாங்க. இவர் நிறுவிய சபை பேர் என்ன தெரியுமா இன்னைக்கு? முதல்ல மார்மன்ஸு, இப்போ the Church of Jesus Christ, 52 மனைவிகள். போய் படிச்சு பாருங்க. நிறைய பேர் இந்த செவன்த் டே அட்வென்டிஸ்ட் கிறிஸ்டியன் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. There is a very strong opposition, இது கல்ட்டுன்னு சொல்லி. யூடியூப்ல ஒரு சேனல் இருக்குது, ஃபார்மர் அட்வென்டிஸ்ட்னு சொல்லி, போய் படிச்சு பாருங்க, தலை சுத்தம் உங்களுக்கு. இவர்கள் மட்டும் இல்லாமல் சாத்தான் பலரை எழுப்பியிருக்கிறான் இந்த 19ஆம் நூற்றாண்டில். அதில் நிறைய பேர் ஒரு நபரை மறந்திருக்கிறார்கள். சார்ல்ஸ் டார்வின் என்று சொல்லக்கூடியவர் இன்றைக்கு இருக்கக்கூடிய கடவுள் நம்பிக்கை இல்லாத ஏத்திஸ்ட் கும்பலினுடைய மெசையான்னு சொல்லலாம், இல்லை is the father of the modern day atheism சொல்லலாம். ஸோ சாத்தான் ஒரு மதத்தை ஆரம்பிக்கவில்லை, ஒரு வழியாக திசை திருப்பவில்லை, பல விதங்களில் 19ஆம் நூற்றாண்டில் திசை திருப்பி விட்டான். ஸோ இந்த Cults என்பது வெறும் கிறிஸ்டியனில் மட்டும் கிடையாது. சில ஆண்டுகளுக்கு முன்பு பிரபல தொலைக்காட்சியில் பார்த்தோம், நான் தான் கடவுளுடைய அவதாரம் என்று சொல்லி 2 பேர் பகிரங்கமாக அடித்து கொண்டார்கள். அதில் ஒருத்தர் இறந்து போயிட்டாரு, ஒருத்தர் வந்து கல்வி நிறுவனராகிவிட்டார். சரி, அவங்கள மட்டுமா இல்லையே, இஸ்லாமிக் கல்ட் ஒன்று பயங்கர ஃபேமஸ் எங்கே டர்க்கியில். இவர் பேர் அத்னான் ஓக்தர். இவர் வந்து conservative Islam is a combination of Vijay மல்லையாவும் நித்யானந்தாவும் கலந்தா எப்படி அந்த மாதிரி ஒரு கேரக்டர் இவர். இவரை எதிர்த்து பேசிய எல்லார் மீதும் வழக்கு போட்டு கொண்டிருந்தார். Very powerful person. அவருடைய 2 முக்கியமான விஷயங்கள் பயங்கர காமெடியாக இருக்கும். ஒன்று, கிறிஸ்துவர்களும் முஸ்லீம்களும் சேர்ந்து அந்தி கிறிஸ்துவை எதிர்த்து போரிடுவார்கள் கடைசி நாட்களில் சொன்னது. ரெண்டாவது, காக் மேகாக் வார்ன்னு ஒன்று இருக்குது, எசேக்கியேல் 38 and 39. அது இவர் நிறுவி கொண்டிருக்கும் ஒரு தொலைக்காட்சிக்கும் அதுக்கு எதிராக வரக்கூடிய அனைத்து இனத்திற்கும் இல்லை தொலைக்காட்சிகளுக்கும் நடக்கக்கூடிய போர். என்ன ஒரு பியூட்டிஃபுல் எக்ஸ்பிளனேஷன் பாருங்க. இந்த கல்ட்டுக்கு என்னெல்லாம் பேச முடியுமோ அதெல்லாம் பேசுகிறாங்க. தூக்கி சிறையில் போட்டாங்க. தண்டனை பின் நாட்களில் குறைக்கப்பட்டது. குறைக்கப்பட்ட தண்டனை விக்கிபீடியாவில் போட்டிருக்கிறது 8658 years, 8658 வருடம் சிறைவாசம். வெறும் இந்த நபர் மட்டும்தானா? இல்லையே. நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த நபர் லியா அமினுதீன். இவங்க என்ன சொல்லியிருக்காங்க? ஏஞ்சல் கேப்ரியல் வந்து சொன்னாங்களாம், நான் தான் மரியாளுடைய ரீஇன்கார்னேஷன், அதாவது அவதாரம். இவங்க பண்ண காமெடியிலேயே உச்சகட்டம். பிரசிடென்ட்டுக்கு லெட்டர் எழுதுறாங்க, ஏலியனை தர இறக்கணும், ஜனாதிபதியே எங்களுக்கு அப்ரூவல் கொடுங்க. இந்தோனேஷியாவில் ஏகப்பட்ட இஸ்லாமிக் Cults இருக்கிறாங்க. அல் மக்கீன் என்பவர் Sunan Kalijaga State Islamic University in யோகியகர்த்தாவில் வேலை செய்கிறார். அவர் இப்படியாக கூறுகிறார், 600க்கும் மேற்பட்டவர்கள் இரண்டாம் உலகப் போருக்கு பின்பு டைரக்ட் ரெவலேஷன் ஃப்ரம் காட், அதாவது இறைவனிடத்திலிருந்து டைரக்ட் கம்யூனிகேஷனில் இருக்கிறாங்களாம். ஸோ இந்த கல்ட்டு என்பது எல்லா மதத்திலேயும் எல்லா நாடுகளிலேயும் எல்லா காலகட்டங்களிலேயும் இருக்கத்தான் செய்திருக்கிறது. சரி, let us come back to our topic. யோவான் 4ஆம் வசனத்தில் இப்படியாக எழுதியிருக்கிறார், I heard the number of those who have been sealed. 1,44,000 நபர்கள் முத்திரை போடுவதை நான் கேட்டேன் தான் எழுதியிருக்கிறார், பார்த்தேன் போடல. We need to remember one thing. யோவான் இந்த புத்தகத்தை எழுதும் பொழுது 95 AD. அவர் இருக்கும் காலகட்டத்திலேயே ஏகப்பட்ட பேர் இரத்த சாட்சியாக மரித்திருக்கிறார்கள். நேற்று வந்த Cults எல்லாம் நாங்கள் தான்றாங்க. அப்போ ஸ்டீஃபனு 36 or 37 AD இறந்து போனாரே, is not an apostle. James ஒரே ஒரு அப்போஸ்தலருடைய மரணத்தை குறித்து வேதாகமத்தில் இருக்குன்னா அது இந்த புத்தகத்தை எழுதிய யோவானனுடைய அண்ணன் 44 AD இறந்திருக்கிறார், அவர் இல்லையே. எல்லா அப்போசல்ஸுமே 95 ADக்கு முன்னாடி இறந்து போயிட்டாங்க, அவங்களும் இல்லையே. இயேசுவுடைய சகோதரர் ஜேம்ஸ் 64 AD கொலை செய்யப்பட்டார், அவரும் இல்லையே. யோவான் கூடிய வேலை செய்த பாலிகார்ப், பிஷப் ஆஃப் ஸ்மர்னான்னு சொல்லுவாங்க, அவர் காணுமே. இக்னேஷியஸ் ஆஃப் ஆன்டியாக் காணும், ஜஸ்டின் மாட்ரையர், நிக்கோதேமஸ் இறந்திருக்கிறார். ஸோ யோவானுக்கே இந்த 1,44,000 நபர் யார் என்று தெரியாத பட்சத்தில் அரைக்கூவல் விட்டு கொண்டிருக்கிற கல்ட் கும்பலை நம்பாதீர்கள். சரி, இந்த ஃபோர்த் வேர்ஸில் ஜான் என்ன எழுதியிருக்கிறார்? ஸ்பெசிஃபிக்காக யூதர்களுடைய பேரோட போட்டிருக்கார். Judah 12,000, Reuben, Gad, Asher, Naphtali, Manasseh, Simeon, Levi, Issachar, Zebulun, Joseph, Benjamin.
ஒவ்வொரு கோத்திரத்திலிருந்தும் 12,000 இன்ட்டு 12 போட்டிங்கன்னா 1,44,000. இவர் எழுதிய அந்த வரிசை முரண்பாடாக இருக்கிறதே. உதாரணத்துக்கு யூதா யாக்கோபினுடைய 4வது பிள்ளை, அவரை ஃபர்ஸ்ட் எழுதியிருக்கார். ரூபன் தான் முத பையன், அவரை ரெண்டாவது எழுதியிருக்கார். கேடு 7வது பையன், அவரை 3வது இடத்துல வைத்திருக்கிறார். அந்த மாதிரி எதுவுமே மேட்ச் ஆகல. 6வது இடத்தில் மனசாவை கொண்டு வந்து வச்சிருக்கிறார். நான் ஏன் 11.1 போட்டேன்னா, ஜோசப் 11வது பிள்ளை, அவருக்கு பிறந்த முதல் பிள்ளை இது. சில ஸ்காலர்ஸ் என்ன சொல்றாங்க, இல்ல நீங்க அந்த மாதிரி பார்க்கக்கூடாது, இதுல டானும் இப்ராஹிம் மிஸ் ஆகுறாங்க. இந்த இடத்தில் வேண்டுமென்றால் டான் இப்ராஹிம் மிஸ் ஆகலாம். ஆனால் எசேக்கியேல் 40 முதல் 48ஆம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா டீட்டெயில்டாக ஒரு டெம்பிள் டைமென்ஷன்ஸ் இருக்கும். அதோடு சேர்த்து ஒவ்வொரு கோத்திரத்திற்கும் அலாட் பண்ணப்பட்ட நிலத்தினுடைய டீட்டெயில்ஸும் இருக்கும். அதில் டானும் இப்ராஹிமும் திரும்ப வந்திருக்கிறாங்களே. ஸோ இது வேறேதோ ஒரு கோணத்தில் தான் போகிறது என்று எனக்கு தோன்றுகிறது. பல வருடங்களுக்கு முன்பு ஒரு ஸ்காலர் எழுதிய ஒரு இன்ஃபர்மேஷன் இது. ஆதியாகமம் 5ஆம் அதிகாரத்தை குறித்தது. இதுல ஜீனியாலஜி இருக்கும், வம்சாவளி. ஜென்ரலாக நம்ம தான் அதை படிக்க மாட்டோமே. ஆதியாகமம் 4ஆம் அதிகாரத்தில் கடைசி வசனத்தையும் 6ஆம் அதிகாரத்தில் முதல் வசனத்தையும் சேர்த்து படிங்க, கிளியரா மேட்ச் ஆகும். ஆனால் அந்த 5th சாப்டரை கொண்டு வந்து வேண்டுமென்றே பரிசுத்த ஆவியானவர் மோசேயின் மூலமாக திணித்திருக்கிறார் என்று கூட சொல்லலாம். இதில் ஆதாம் முதல் நோவா வரை உள்ள 10 தலைமுறையினுடைய பெயர்கள் இருக்கிறது. இதுல ஒரு பெரிய க்ளூ இருக்கு. ஆதாம் என்றால் மனிதன், சேத் என்றால் நியமிக்கப்பட்ட அப்பாயிண்டட், ஈனாஷ் என்றால் மரணமான, கேனன் என்றால் துக்கம், மகலலல் ஆசீர்வதிக்கப்பட்ட இறைவன், யாரெட் ஆர் ஜாரட் கீழே வரும், ஈனாக் கற்பித்தல் ஆர் டீச்சிங், மெத்துசலா அவரது மரணம் கொண்டு வரும், உலகத்திலே ஜாஸ்தி வயது வாழ்ந்த நபர் 969 இயர்ஸ். சரி, அடுத்து லாமெக் நம்பிக்கை இழந்தவர்கள், நோவா என்றால் கம்ஃபர்ட் ஆர் ரெஸ்ட், ஆறுதல் அல்லது ஓய்வு. சரி, இதில் என்னங்க இருக்கு? எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பார்க்கலாமே. மனிதன் செய்த பாவத்தினால் நியமிக்கப்பட்டது மரணமும் துக்கமும். ஆனால் ஆசீர்வதிக்கப்பட்ட இறைவன் கீழே வருவார், கற்பிப்பார், அவரது மரணம் கொண்டு வரும், நம்பிக்கை இழந்தவர்களுக்கு ஆறுதல் அல்லது ஓய்வு. ஓ, இப்படியும் பிடிக்கலாமோ? இந்த ஆங்கிள் இருந்து போனா ஏதாவது ஒரு க்ளூ கிடைக்குமா என்று பார்த்தேன். யோவான் எழுதிய முதல் பேர் Judah, that means praise Yahweh, கர்த்தரை துதியுங்கள். ரூபன் பிகோல்ட் சன், இதோ அவர் குமாரன். கேட் என்றால் சேனை, ட்ரூப். ஆஷர் ஆசீர்வதித்தார். நப்தாலி போராட்டம் இல்லை ரெஸ்லிங். மனாசே ஃபர்கெட்டிங் மறக்கச் செய்வது. சிமியோன் செவி கொடுத்தல். லிவை ஜாயிண்ட் டு இணைத்து கொண்டார். இஷக்கார் வெகுமதி ரிவார்ட். ஜெபுலன் எக்ஸால்டட் உயர்த்தினார். Joseph let him add. Benjamin son of the right hand, வலதுகரத்தின் மகன்.
இந்த 12 பேர் தான் யோவான் எழுதிய லிஸ்ட்ல இருக்கிறாங்க. இப்போ எல்லா பெயர்களையும் சேர்த்து வைத்து பார்க்கலாமே. எப்படி ஜெனசிஸ் 5 பார்த்தோமோ அதே மாதிரி let us try. கர்த்தரை துதியுங்கள், இதோ அவருடைய குமாரன், அவர் சேனையை ஆசீர்வதித்து போராட்டத்தை மறக்கச் செய்தார், எங்கள் வேண்டுதலுக்கு அல்லது விண்ணப்பங்களுக்கு செவி கொடுத்தார், எங்களை இணைத்து கொண்டார், எங்களுக்கு வெகுமதி தந்தார், மீண்டுமாய் எங்களை உயர்த்தினார், யாவே எங்களை சேர்த்து கொண்டார், இல்லையென்றால் அவர் சேர்க்கட்டும் அவருடைய வலதுகரத்தின் மகனோடு, the son of the right hand. இந்த இடத்தில் நான் சொல்வதுதான் காரணமாக இருக்க வேண்டும் என்பது அவசியமில்லை. ஆனால் இந்த பேருக்கு இப்படி ஒரு மீனிங் இருப்பது என்பது உண்மை, அது மறுக்க முடியாது. மோரோவர், நான் சொல்வதற்கு இன்னொரு காரணமும் இருக்கத்தான் செய்கிறது. Before I could reveal that, ஒரு ஸ்மால் இன்ஃபர்மேஷன். இங்கே இஷக்காரன் ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அங்கே வெகுமதி தந்தாருன்னு போட்டிருக்கு. அது யோவான் எழுதிய இந்த 1,44,000 யூதர்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் கனெக்ட் ஆகிற மாதிரி எனக்கு தோன்றியது. ஐசையா 52ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். ஐசையா இங்க என்ன பண்றாருன்னா, சீயோனை கொண்டு வந்து நற்செய்தியோடு கனெக்ட் பண்றார். How blessed are the feet of him. அதுவே பால் எழுதும் பொழுது சிங்குலர்ல எழுதல, ப்ளூரல் எழுதியிருக்கிறார். How beautiful are the feet of those who proclaim the good news of good things. அது மட்டும் இல்லாமல் 15th வேர்ஸ்ல இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சேர்க்கிறார். அனுப்பப்படவில்லை என்றால் அவர்கள், அவன் அல்ல, அவர்கள் எப்படி பிரசங்கிப்பார்கள்? By the way, Romans chapter 9, 10 and 11, the replacement theology யாரெல்லாம் வச்சுட்டு இருக்கிறாங்களோ, இஸ்ரேல் இடத்தை சபை பிடித்து விட்டது, அவர்களுக்கு பெரும் சவாலாக அமையக்கூடியது அந்த 3 அதிகாரங்கள். டைம் ஃப்ரீயா இருந்தா எடுத்து படிச்சு பாருங்க. பால் ஏதோ ஒரு விதத்தில் யூதர்கள் திரும்பவும் வந்து பிரசங்கிப்பார்கள் என்பதை உணர்ந்திருக்கிறார். சரி, பால் மட்டும்தான் சொல்லியிருக்காரா? இல்லையே, Jesus கிரைஸ்டும் அதே தான் சொன்னார். சமாரிய பெண்ணிடம் ரட்சிப்பு யூதர்கள் வழியாக வருகிறது என்பது. இது எல்லாவற்றையும் சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது 1,44,000 யூத இவாஞ்சலிஸ்டாகத்தான் இது முடியும். யோவான் 14ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் இப்படியாக எழுதுகிறார். என்ன கான்டெக்ஸ்ட்? பரலோகத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை பற்றி எழுதுகிறார். அவர்கள் சிங்காசனத்திற்கு முன்பாகவும் 4 ஜீவன்கள் மற்றும் மூப்பர்களுக்கு முன்பாகவும் புது பாடலை பாடினார்கள். அந்த பாட்டு பூமியில் இருக்கிற மீட்டு கொள்ளப்பட்ட 1,44,000 நபர்களை தவிர வேறு ஒருவருக்கும் கற்றுக்கொள்ள முடியவில்லை. இப்போ நான் சொன்னதை அப்படியே கொஞ்சம் கனெக்ட் பண்ணி பாருங்க. அது மட்டும் இல்லாமல் இதே 7ஆம் அதிகாரத்தில் யார் இந்த நபர்கள் என்பதை எழுதியிருக்கிறார். இவைகளுக்கு பின்பு நான் பார்த்த பொழுது, இதோ எல்லா தேசங்களிலும் 1, கோத்திரங்களிலும் 2, மக்களிலும் 3, மொழிக்காரர்களிலுமிருந்து 4, ஒருவனும் எண்ணி பார்க்க முடியாத திரளான கூட்டத்தை யோவான் பார்த்திருக்கிறார். That means இந்த இடத்தில் யோவான் பார்த்த ஆத்துமாக்கள் மதத்தை தாண்டியது, மொழியை தாண்டியது, தேசங்களை தாண்டியது. நம்முடைய எல்லா நண்பர்களும் உறவினர்களும் கூட இருக்க வாய்ப்பிருக்கிறது. இதை எல்லாவற்றையும் சேர்த்து பார்க்கும் பொழுது இந்த 1,44,000 யூத சுவிசேஷர்கள் செய்த பணியின் நிமித்தமாக இந்த ஆத்துமாக்கள் கொலை செய்யப்பட்டு பரலோகத்திற்கு சென்றிருக்கிறது என்றுதான் இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். இதில் நிறைய பேருக்கு ஒரு உடன்பாடு இருக்காது, எஸ்பெஷலி யூதர்களை வெறுக்கக்கூடிய ஒரு சில பேர். We need to understand one thing. யூதர்கள் என்னவோ பரலோகத்திலிருந்து வந்த மாதிரி, பாக்கி இருக்கிற எல்லாரும் வந்து நரகத்திலிருந்து வந்த மாதிரி. No, there is some reason behind it. Isaiah 43ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலேயும் 12ஆம் வசனத்திலேயும் இப்படியாக எழுதுகிறார்: இஸ்ரவேலே, நீங்கள்தான் என்னுடைய சாட்சி என்று சர்வ வல்லவரான யாவே கூறுகிறார். ஒரு சில முக்கியமான காரணங்களுக்கு இஸ்ரவேல் மக்கள் சாட்சியாக இருந்திருக்கிறார்கள். உதாரணத்துக்கு, எகிப்திலிருந்து எருசலேமுக்கு 500 கிலோமீட்டர் தூரம்தான் இருந்திருக்கும். அவ்வழியாக செல்லாமல் 40 ஆண்டு காலமாக 3 மடங்கு தூரம் சுற்றி திரிய வைத்து கானான் தேசத்திற்குள் அழைத்து செல்ல வேண்டிய காரணம் என்ன? எரிகோ நகரத்தில் வாழ்ந்த ரேகாப் என்னும் வேசி இப்படியாக சாட்சியளிக்கிறாள். உங்கள் தேவன், அதாவது இஸ்ரவேலின் தேவன், செங்கடலை பிளந்து ஃபாரோ மன்னரையும் படைகளையும் அழித்தது எங்களுக்கு தெரியும், அது எங்களை நடுங்கச் செய்தது என்றாள். அப்போ எல்லா இடத்துலையும் நியூஸ் போயிருக்கு அந்த செங்கடலை பிளந்தது. பைதவே, அதுக்கு ஆதாரமும் இருக்கு இன்றைக்கு. அடுத்து, பாகாலுக்கு பச்சிலம் குழந்தைகளை பலி கொடுத்து கொண்டிருந்த எரிகோ நகரத்தை முற்றிலுமாய் எரித்து போட்டு நியாயம் தீர்த்தது இந்த சிறு கூட்டம் என்பதை மறக்கக்கூடாது. யோசுவாவின் காலத்திலும் நியாயாதிபதிகளின் காலத்திலேயும் விரட்டியடிக்கப்பட்ட இராட்சதர்களின் மண்டை ஓடுகள் பெரு நகரத்திலேயும் ஐரோப்பாவிலும் ஜப்பானிலும் பல ஆசிய தேசங்களிலேயும் இன்றைக்கும் கண்டுபிடித்து கொண்டிருக்கின்றனர். அதனுடைய DNA middle east நபர்களுடையது என்பது அநேகருக்கு தெரிந்திருக்காது. இது போன்ற எண்ணற்ற காரியங்களை ஒரு சிறு கூட்டம் நிறைவேற்றி இருக்கிறது. இது நிலத்திற்கான போராட்டமோ மதத்திற்கான போராட்டமோ இல்லை. இவைகளை தாண்டி பல காரியங்கள் இருக்கிறது. ஏன் இந்த சிறு கூட்டம் என்பதை மிகவும் சுருக்கி உங்களிடம் பகிர்ந்து இந்த காணொளியை நிறைவு செய்ய விரும்புகிறேன்.
ஒட்டுமொத்த மனுக்குலத்தின் பாவத்தினால் ஆதாமின் படைப்பிலிருந்து 1656ஆம் வருடம் வெள்ளம் முழு பூமியை மூழ்கடித்தது. வெள்ளத்திலிருந்து வெளிவந்த நோவாவின் 3 பிள்ளைகளில் இருந்து வந்ததுதான் நாம் காணும் இன்றைய மனிதர்கள். மனிதன் பாவத்தை தவிர்ப்பதற்கு பதில் வெள்ளத்தில் இருந்து தப்பிப்பதற்கு அசுத்த ஆவிகளின் துணையோடு பாபேல் கோபுரத்தை கட்டுகிறான். சர்வ வல்லவரின் கோபத்தில் பல மொழிகள் பிறக்கிறது, தேசங்கள் உண்டாகிறது. ஆபிரகாம் என்னும் தனிநபர் அழைக்கப்படுகிறார். உன் சந்ததியின் மூலம் பிரிந்து போன எல்லா தேசங்களும் ஒன்றிணைக்கப்படும் என்ற வாக்குறுதி அளிக்கப்படுகிறது. ஆபிரகாமின் பேரனான யாக்கோபின் பெயர் இஸ்ரேல் என மாற்றப்படுகிறது. அவருடைய 4வது பிள்ளை யூதாவின் வம்சாவழியில் பிறந்தவர்தான் இயேசு கிறிஸ்து. இந்த புத்தகத்தை எழுதிய யோவான் தன்னுடைய சுவிசேஷத்தில் இப்படியாக எழுதியிருக்கிறார். பிதா உலகத்தின் மீது வைத்த அன்பினால் தன்னுடைய ஒரே பேரான குமாரனை சிலுவையில் மரிக்கச் செய்து நித்திய வாழ்வின் வாசலை திறந்திருக்கிறார். இன்று வரை இயேசுவோடு உங்களுக்கு உறவு இல்லை என்றால் இன்றே மனம் திரும்புங்கள். நாம் ஒரு நாள் கண்டிப்பாக பரலோகத்தில் சந்திப்போம். அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். ஷலோம். God bless you.